விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஃபஸ்ட்டு வந்து வருத்தம், இப்படி ஒரு விபத்து அப்படின்னு 240 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா எவ்வளோ வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம், எவ்வளோ அந்த விமான பிரயாணம் அந்த பாதிப்பு அப்படிங்கிறது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் அதுலேயும் பாருங்க, 2 பேர் தப்பிச்சிருக்காங்க, சர்வைவர்ஸ். சார் ஆமாம் சார், ஃப்ளைட்டு லேட் ஆகிடுச்சுன்னு ஒருத்தவங்க விட்டுட்டாங்க, இன்னொருத்தர் குதிச்சு தப்பிச்சிட்டாரு. அப்போ அந்த 240 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? அன்னைக்கு நாள் ரொம்ப மோசமான நாளா, இல்லை அந்த நட்சத்திரம் ரொம்ப மோசமான நட்சத்திரமா அன்னைக்கு, இல்லை அந்த மாதிரி ஒரு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சா? இதுக்கு ஜோதிட அடிப்படையில் என்ன விளக்கம்? கிரகத்தோட சேர்க்கை ஏதாவது சரியில்லாமல் இருந்துச்சா, இல்லை ஏதாவது பாதிப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நிறைய மெசேஜ் எல்லாம் வந்தது. இந்த மாதிரி ஒரு ஒரு துர் சம்பவம் நடந்துருச்சே அப்படின்னு. என்னன்னா இந்த கண்ணுப்பட்டு போச்சு கண்ணுப்பட்டு போச்சு அப்படின்னு, இந்த திருஷ்டி திருஷ்டி அப்படின்னு. ஆமாம் சார், சார் இதெல்லாம் உண்டா சார்? 18 வருஷமா வாங்காத ஒரு டீமு ஐபிஎல்ல கப்பு வாங்குச்சு, 11 பேர் செத்துப்புட்டான். இந்த பணம் துணை தேடுன்னு ஒரு இது இருக்குது. எப்பவுமே ஒரு இடத்துல ஒரு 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 துர்மரணம், ஒரு ஒரு அகால மரணம், ஒரு வேதனைக்குரிய மரணம் நடந்துருச்சுன்னா அவங்க சொந்தக்காரங்கள்லையோ அவங்க அக்கம் பக்கத்துலேயோ இல்லை அந்த ஏரியாவிலையோ டக்குன்னு இன்னொரு ஒரு துர்மரணம் அப்படிங்கிறத ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கருத்து. அதன் அடிப்படையில் சார் இது ஏன் சார் குஜராத்தில் நடந்துச்சு, இது ஏன் சார் பெங்களூர்ல நடந்தது குஜராத்தில் போய் துணையை கூட்டிட்டு வருமா அப்படின்லாம் கூட நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும். நல்லா கவனிச்சு பாருங்க, ஐபிஎல் ஃபைனல் டோர்னமெண்ட் நடந்தது எங்கன்னா குஜராத் அகமதாபாத். அதை ஸ்பான்சர் பண்ணது யாரு? டாடா. டாடா ஐபிஎல் கப் அப்படின்னு தான். அப்போ இங்கே Airindia வை நிர்வாகம் பண்ணுறது யாரு? டாடா நிறுவனம். தெரியுதா? பணம் இருக்குது, நான் ஐடியா பண்ணுறேன், நான் கப்பு பண்ணுறேன், நான் டோர்னமெண்ட்டில் பணம் சம்பாதிக்கிறேன், எல்லாம் பணம் சம்பாதிங்க. ஆனால் அதற்குன்னு உரிய நியமனம் இருக்குது. இந்த இதை ஆரம்பிக்கும் பொழுது வேத முறைப்படி சில யஜ்யங்கள் வளர்க்குறதோ, ஒரு கஜ பூஜை பண்ணுறதோ, ஒரு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு ஆரம்பிக்கிறதோ, அந்த மாதிரி செய்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாதிப்புகளை தவிர்த்துக்க முடியும். எகைன் அந்த டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்தந்த அணிகளுக்கு ஒரு திருஷ்டி எடுக்கணும். சார் நீங்கள் என்ன சார் எதையோ புதுசாக சொல்கிறீங்க, நான் புதுசாலாம் சொல்லுங்க, கண்ணுப்பட்டு போச்சு, அதான் உண்மை. அதனால தான் இந்த ஐபிஎல்ல உலகமே வேடிக்கை பார்த்தது நம்மளோட ஐபிஎல். ஐயோ ஐபிஎல் விளையாடுறேன். இன்னொன்று, அது ஏன் சார் யூகே ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு? ஏன் அமெரிக்கா ஃப்ளைட் ஏதாவது போகிற ஃப்ளைட் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதா? இல்லை ஜெர்மனிக்கு போகிற ஃப்ளைட் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதா? அந்த ஐபிஎல் ஃபைனலில் யூகே பிரதமர் ரிஷி சுனக் வந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ எங்கெங்கெல்லாம் கோரிலேஷன் பாருங்க. டாடா நிறுவனம் கண்ணுப்பட்டு போனது, 11 பேரோட துர்மரணம். அகமதாபாத்ல குஜராத்ல இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகும்போதே பாதிப்பு, எவ்வளோ பேரோட திருஷ்டி இருக்கும், கண் பார்வை இருக்கும், வயித்தெரிச்சல் இருக்கும். இந்த டோர்னமெண்ட் நடத்துறதெல்லாம் விளையாட்டு சமாச்சாரம்லாம் இல்லை, காது வாங்கிடும். அதே மாதிரி 18 வருடமாக வாங்காத அணி, 18 வருஷம் எவ்வளோ பேரோட ஒரு ஏக்கம், தவிப்பு, அந்த வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு கப்பு கிடைக்கலையே, எங்களுக்கு இவ்வளோ நாள் கப்பு கிடைக்கலையே அப்படின்னு. அந்த தாக்கம், அந்த பாதிப்பு இந்த விபத்துக்கு காரணம். அப்படின்னு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கிராண்டா எவ்வளோ crores, thousand and thousand crores of transactions, வீரர்களோட கோடி ரூபாய், ஸ்டேடியமில் எவ்வளோ க்ரௌடு எல்லாம் பணம் சம்பாதிச்சாங்கங்கிறது வேற விஷயம். பட் இது வந்து திருஷ்டியை கொடுக்கும், ஒரு வைத்தறிச்சலை கொடுக்கும். இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டை உலகமே ஆகுது அப்படின்னு. அப்போ சார் இதுக்கு முன்னாடி இல்லாமல் நடந்தது, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இருந்து இல்லையே. ஏன்னா இப்போ இந்த தமிழ் வருடம் விஸ்வாவசு ஆண்டு, இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல உயிர் தப்பிச்சவரோட பேர் பாருங்க, விஸ்வேஷ்குமார். ஏதோ ஒரு தொடர்பு இருக்குல்ல, விஸ்வாவசு விஸ்வேஷ், நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ இந்த மாதிரிலாம் கோரிலேஷன் பண்ணி, ஆமா சார், ஆமா sir, Tata IPL sir, Tata Air India sir, Vishwavasu ஆண்டு சார், விஸ்வேஷ்குமாருங்கிறவர் ஒருத்தர் உயிர் தப்பிச்சிட்டார். அதுல இருந்து அவரோட சீட் நம்பர் பாருங்களேன், 11A. என்ன அர்த்தம்? ஜோதிடத்தில் 11ஆம் இடத்தில் அனைவரும் சுபர். இன்னைக்கும் ஒருவரோட சுய ஜாதகத்துல 11ஆம் இடமோ 11ஆம் அதிபதியோ பலமா இருந்துட்டாங்கன்னா அவங்கள யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறது ஜோதிடத்தோட கருத்து. மேபி அந்த சீட்டு நம்பர் கூட அவரை காப்பாற்றி விட்டுருந்துருக்கலாம், அந்த 11ங்கிற எண் அவரை காப்பாற்றிருக்கலாம். அவருடைய கர்மா, அவருடைய பிரார்த்தனைகள் மரணம் வரைக்கும் கொண்டு போயிட்டு அவரை எஸ்கேப் பண்ணி கூட்டிட்டு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். ஸோ இது மாதிரி ஒரு அதே மாதிரி இந்த 11 பேர் இறந்ததற்கு டாடா நிறுவனம் ஏதாவது ஒரு வருத்தம் இது பண்ணி அவங்க ஏதாவது ஒரு இது ஒன்று பண்ணியிருந்தா கூட இதை வந்து குறைச்சிருக்க முடியும், குறைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிகர் ஈவெண்ட்லாம் பண்ணும்போது இது வருஷம் வருஷம் ரொம்ப கிராண்ட்னஸ் அதிகமாயிட்டே போகுது. இப்போ ரொம்ப அட்மோஸ்ட் கிராண்ட்னஸுக்கு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் கூட கொஞ்சம் சுமாராக தான் வந்துட்டே இருந்து இந்த வருஷம் ரொம்ப அட்மோஸ்ட் கிராண்ட்னஸ். இதுக்கு முன்னாடிலாம் ஏதோ ஏற்கனவே வாங்கின அணிகள்லாம் வாங்கிட்டு இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் 18 இயர்ஸ் அந்த அந்த 18 வருஷம் அந்த வாங்காததோட அந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு இதுவாக சொல்லலாம். அதில் 11 பேரினுடைய மரணம், அப்புறம் இது அடுத்து இந்த 242 பேரினுடைய மரணம். இதற்கு உரிய விதத்துல தீர்வு அப்படிங்கிறது எடுக்கணும். வருத்தம் தெரிவிக்கணும். அந்த 242 பேரினுடைய குடும்பத்திற்கும் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இந்த உறவை பிரியறதுங்கிறது எவ்வளோ பெரிய வேதனை, எவ்வளோ பெரிய கஷ்டம். அதுக்கு தான் அவ்வளோ பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தை எடுத்து என்னன்னு பார்ப்பாங்க. இன்னொன்று, சார் 242 பேர்த்துக்கும் அதே டைம் பீரியடா அப்படின்னா அப்படி இருக்காது. ஒருத்தருக்கு மாரகாதிபதி தசை வரும், அஷ்டமாதிபதியோட தசை வரும், 8ஆம் இடத்துல இருக்க கிரகத்தினுடைய திசை நடந்திருக்கலாம். அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பா பாவ கிரகத்தினுடைய திசை இருந்திருக்கலாம். குரு கை கொடுக்காம போயிருக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு நெகட்டிவாக கூட போயிருந்திருக்கலாம். அதுல எத்தனை பேர் வேதனைப்பட்டிருப்பாங்க, வருத்தம் பட்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன ஆறுதல் சொல்ல போறோங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய கேள்வி. அந்த 240 பேரினுடைய ஆத்மாவும் நல்லபடியாக சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நல்ல தருணத்துல கொஞ்சம் நல்ல விஷயத்தோட சந்திக்கணும் அப்படிங்கிற ஆசையுடன் ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.